என்னதவம் நாம் செய்தோம் தமிழராய் பிறப்பதற்கு. நமது முன்னோர்கள் எழுதி வைத்த நூல்களின் ஆழம் புரியும் பொழுது மகாகவி பாரதியின் இந்த வரிகள்தான் மனதில் தோன்றுகிறது. வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளி பதிவில் உலக பொதுமறையாக திகழும் திருக்குறளின் சிறப்பு பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். படைகுடி கூழமைச்சு நட்பரணாரும் உடையான் அரசுருள் ஏறு. இறைமாட்சி அதிகாரத்தில் சொல்லப்பட்ட இந்த குறளின் பொருள், ஒரு மன்னன் வலிமையான படைகளையும் நல்ல குடிமக்களையும் அவர்களுக்கான வாழ்வாதாரங்களையும் சிறப்பான அமைச்சர்களையும் பக்கத்து நாட்டு மன்னர்களுடன் நல்ல நட்புறவு, அதனுடன் கூடிய பாதுகாப்பு என்ற இந்த ஆறு பண்புகளையும் உடையவன் ஒரு சிறப்பான ஆட்சியை செய்ய முடியும். அதுபோல் இன்றைய காலகட்டத்தில் ஒரு நிர்வாகத்தை நடத்துபவர்கள் சிறப்பான வேலையாட்களையும் அவர்களுக்கான சிறந்த வாடிக்கையாளர்களையும் இந்த வேலையாட்களுக்கான ஊதியங்களை காலம் தவறாமல் கொடுப்பதிலும் இவற்றையெல்லாம் சிறப்பாக வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மேலாளரையும் மற்ற நிறுவனங்களுடன் நல்ல நட்புறவும் அதனுடன் கூடிய பாதுகாப்பும் இருந்தால் நிச்சயம் ஒரு நிறுவனத்தை சிறப்பான வழியில் நடத்தி செல்ல முடியும். ஆக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட இந்த கருத்துக்கள் இன்றைய சூழ்நிலையிலும் பொருந்தி நிற்கிறது. இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் இதன் உண்மை மாறப்போவதில்லை. தமிழ் நூல்களை படிப்போம், தலை நிமிர்ந்து நிற்போம். வாழ்க தமிழ். சரி நண்பர்களை, மீண்டும் மற்றொரு பயனுள்ள காணொளி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.